கர்த்தருக்கு சோத்திரம். இன்றைய வேத வசனம் நூற்றி முப்பத்தி எட்டாம் சங்கீதம் மூன்றாம் வசனம். நான் கூப்பிட்ட நாளிலே எனக்கு மறு உத்தரவு அருளினீர். என் ஆத்துமாவிலே பெலன் தந்து என்னை தைரியப்படுத்தினீர். ஆமென். நூற்றி முப்பத்தி எட்டாம் சங்கீதம் மூன்றாம் வசனம். நான் கூப்பிட்ட நாளிலே எனக்கு மறு உத்தரவு அருளினீர். என் ஆத்துமாவிலே பெலன் தந்து என்னை தைரியப்படுத்தினீர். ஆமென். நூற்றி முப்பத்தி எட்டாம் சங்கீதம் மூன்றாம் வசனம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.